பேராக் மாநிலத்தில் தொழில்துறையில் தமிழக நிறுவனம் ஆர்வம் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தொழில்துறைகளில் ஈடுபட தமிழகம் ராமநாத மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் கே. சிராஜுதீன் ஆர்வம் கொண்டுள்ளார் என்று கூறப்பட்டது. பேராக் மாநிலத்தில் அனைத்துலக ஓட்டல் மற்றும் போக்குவரத்து தொடர்பு துறைகளில் ஈடுபட அவர் முனைப்பு காட்டியுள்ளார். அது தொடர்பாக மாநிலத்தில் உள்ள சில தொழிலதிபர்களுடன் இன்று ஈப்போவில் உள்ள தொழிலதிபர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாகவும், விரைவில் மாநில முதல்வரை சந்திப்பதற்கு முன் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசனை சந்தித்து ஆலோசனை பெறப்படும் என்று குறிப்பிட்டார். இந்த நாட்டில் குறிப்பாக இந்தியர்கள் அதிகமாக உள்ள மாநிலமாக பேராக் மாநிலம் விளங்குவதால் இங்கு தொழில்துறைகளில் ஈடுபட ஆர்வம் காட்டுவதாக அதிபர் கே. சிராஜுதீன் விளக்கினார். தொழில்துறைகளில் தொடங்குவதன் மூலம் வேலை வாய்ப்புகள் அதிகரிப்பதுடன் இரு நாடுகளுக்கான வர்த்தக உறவுகள் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது என்று நம்பிக்கையுடன் மேலும் கூறினார்.